Vanchiyin Selvan அத்தியாயம் 49. மிரண்டு ஓடிய புள்ளிமான். வேளாவிக்கோ மாளிகையில் வேணாட்டரசர் வேட்டையிலிருந்து திரும்பிய போதே கோபமாக இருந்தவர் வேண்மாளை குடநாட்டு இளவரசருக்கு மணம் முடிப்பதற்கு அவரது விருப்பத்தை அரசியார் கேட்டதுமே ஆத்திரமுற்று செங்குட்டுவருக்கே தமது மகள் மாலையிடுவாள் என்று கூறியதையும் தொடர்ந்து சீற்றத்துடன் பேசியதையும் கேட்ட பணிப்பெண்கள் அவரது இடி முழக்கம் போன்ற குரலால் அச்சமுற்று தாம் செய்து கொண்டிருந்த பணிகளை அப்படியே விட்டுவிட்டு சற்று தள்ளி நின்று அச்சத்துடன் அவர் பேசுவதை கேட்கலாயினர். ஏதோ பணியில் ஈடுபட்டிருந்த அக்ரிபானாவும் அங்கே வந்து என்ன நடக்கிறது என்று எட்டி பார்த்தவள் அங்கிருந்த மற்ற பணி பெண்களிடம் வேணாட்டரசர் என்ன பேசுகிறார், எதற்காக அப்படி ஆத்திரப்படுகிறார் என்பதை விசாரித்து அறிந்தாள். ஏற்கனவே தமையன் அகிலஸ் அங்கிருந்து புறப்பட வேண்டும் என்று கூறி சென்றிருந்ததால் மனக்கலக்கத்துடன் இருந்த அக்ரிபானா இப்போது வேணாட்டரசரின் பேச்சை கேட்டு அச்சமடைந்தாள். அதற்கு முன்பிருந்தே வேணாட்டு இளவரசியை செங்குட்டுவருக்கு மணம் முடிப்பதற்கான பேச்சு அம்மாளிகையில் நிலவி வந்தாலும் அக்ரிபானாவிடம் யாரும் அது பற்றி பேசவில்லை. வண்ணமாலை அவளிடம் ஒன்றும் சொல்லக்கூடாது என்று மற்ற பெண்களிடம் சொல்லி வைத்திருந்ததால் அக்ரிபானாவுக்கு அது பற்றி அதுவரையில் அறிந்து கொள்ள வாய்ப்பில்லை. இப்போது இளவரசி செங்குட்டுவருக்குத்தான் மாலையிடுவாள் என்று அரசியார் முன்னிலையில் குடநாட்டு இளவரசரையும் வைத்துக்கொண்டு அவளுடைய தந்தையார் தீர்மானமாக கூறியதை கேட்டு திடுக்கிட்டாள் அக்ரிபானா. அரண்மனையில் அரச குடும்பத்தாரிடையே நடப்பதை தான் தடுக்க முடியுமா? அவள் உள்ளம் முழுவதும் இளவரசர் நிறைந்திருந்தாலும், அவர் அவள் பால் அளவலாவி காதல் கொண்டிருந்தாலும், இந்த அரச குடும்பத்தாரின் விருப்பத்தை தனக்காக எதிர்த்து புறந்தள்ள இளவரசரால் இயலுமா? இளவரசர் இன்றி இனி தன்னால் இங்கு வாழ முடியுமா? ஒருவேளை இளவரசர் அவர்களுடைய விருப்பத்தை ஏற்க மறுத்தால் அதற்கு அந்நிய நாட்டிலிருந்து வந்து ஆதரவற்ற நிலையில் இங்கே பணிப்பெண்ணாக இருக்கும் ஒருத்திதான் காரணமாக இருக்கிறாள் என்று தெரிய வந்தால் சும்மா இருப்பார்களா? ஒருவேளை தனது உயிருக்கே ஆபத்து நேர்ந்தாலும் நேரலாம். தனக்கு என்ன நேர்ந்தது என்று வெளியே யாருக்கும் தெரியாமல் போகலாம். தனக்கிருக்கும் ஒரே உறவான அண்ணனை நினைத்தாள். அவன் கூறியதையெல்லாம் நினைத்தாள். அரச குடும்பத்தாரின் பற்றெல்லாம் நிலையானதா, நம்பத்தகுந்ததா? அந்த அதிர்ச்சியான நிலையில் தமையன் சொற்படி நடப்பதே சரியானது. ஆபத்தான சூழ்நிலையில் சிக்கிக்கொண்ட மான் ஒன்று மிரண்டு அங்கிருந்து ஓட்டம் பிடிக்க முற்படுவது போன்ற நிலை ஏற்பட்டிருந்தது அக்ரிபானாவுக்கு. எல்லோரும் கூடத்தில் நடந்து கொண்டிருப்பதை கவனித்து கொண்டிருக்கும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அக்ரிபானா மெல்ல மாளிகையின் பின்புற வாயில் வழியே வெளியே வந்து குதிரை கொட்டடிக்கு சென்றாள். அங்கே அவனது தமையனை காணவில்லை. அவன் தங்கியிருக்கும் சிறிய இடத்திற்கு சென்று அவளுடைய தமையனுடைய ஆடைகளை எடுத்து அணிந்து ஆண் மகனைப் போல தனது தோற்றத்தை மாற்றிக்கொண்டாள்.
குதிரை கொட்டடியில் நின்றிருந்த குதிரைகளில் ஒன்றை தேர்ந்தெடுத்து கொண்டு அதை தட்டி கொடுத்து லாவகமாக தன் வசப்படுத்தி கொண்ட பின் அந்த முன்னிருட்டு வேளையில் எவர் கண்ணிலும் படாமல் அங்கிருந்து வெளியேறினாள். வேளாவிக்கோ மாளிகையிலிருந்து வெளியேறியவள் நேராக முசிறிப்பட்டினம் இருக்கும் மேற்கு திக்கில் செல்லும் சாலையில் தனது குதிரையை தட்டிவிட்டாள். அங்கே சென்று அடைந்ததும் துறைமுகத்தில் தாங்கள் முன்பு தங்கியிருந்த வெளிநாட்டு வணிகர்கள் தங்கும் விடுதியையும் சென்றடைந்தாள். விடுதியின் முன்னால் வணிகர்கள் அங்கும் இங்கும் சென்று கொண்டும் குழுவாக அமர்ந்து ஆங்காங்கே உரையாடி கொண்டிருப்பதையும் கண்டாள். சிறிது நேரம் அங்கே நடப்பதை கவனித்து கொண்டிருந்தவள் தனக்கு நன்கு அறிமுகமாகியிருந்த வணிகர்கள் இருவர் விடுதியிலிருந்து வெளியே வருவதை கண்டாள். குதிரையிலிருந்து இறங்கியவள் அதை புறப்பட்டு வந்த திக்கு நோக்கி செல்லும்படியாக தட்டிவிட்டுவிட்டு அந்த வணிகர்களிடம் சென்றாள். மெதுவான குரலில் தான் யார் என்றும் தான் ஆபத்தான சூழ்நிலையில் அங்கிருந்து தப்பி வந்திருப்பதையும் எடுத்துச் சொல்லி தனக்கு பாதுகாப்பு அளிக்கும்படி கேட்டுக்கொண்டாள். மேலும் தனது தமையனை அரச மாளிகையிலிருந்து அழைத்து வந்துவிட வேண்டும் என்றும் தான் அங்கிருந்து வந்துவிட்டதை தெரிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டாள். அவளுக்கு இருந்த அவசரத்தை உணர்ந்து கொண்ட வணிகர்கள் வியந்து சிலைப்பட்டனர். அவளை பாதுகாப்புடன் தங்குவதற்கு ஒரு இடத்தை ஏற்பாடு செய்துவிட்டு அவள் தமையனை அழைக்க வரத்தக்க ஒரு ஆள் ஒருவனை அனுப்பி வைத்தனர். துடிக்கும் நெஞ்சத்துடன் தூக்கமின்றி விழித்திருந்த அக்ரிபானாவுக்கு நள்ளிரவு கடந்து கொண்டிருந்த பொழுதில் அவன் தமையன் அக்கிலஸ் வந்து சேர்ந்துவிட்ட செய்தி கிடைத்தது. சிறிது நேரத்தில் அவனே அவளிடம் வந்தான். அக்ரிபானா அவனிடம் தான் எவரும் அறியாமல் வந்துவிட்டதாகவும் நாடு திரும்புவதற்காக அனுமதி கிடைக்காத சூழ்நிலையில் அவ்வாறு செய்ததாகவும் கூறினாள். மேலும் தாங்கள் அனுமதியின்றி அங்கிருந்து வந்துவிட்டதால் எந்த நேரத்திலும் தங்களை தேடிக்கொண்டு அரண்மனையின் வீரர்கள் வரக்கூடும் என்ற ஆபத்தான நிலையையும் எடுத்துச் சொன்னாள். அங்கிருந்த வணிகர்களிடம் அகிலஸ் தங்கள் நிலையை கூறியதும் அவர்கள் ஒன்று கூடி அவனே எதிர்பாராத ஒரு ஏற்பாட்டை விரைந்து செய்தனர். அதே நேரம் வேளாவிக்கோ மாளிகையே அன்று அப்படியே உறைந்து கிடந்தது. இளவரசர் அமைதியாக அங்கிருந்து சென்ற பிறகு அரசியும் மன்னரும் வெகு நேரம் வரை அப்படியே ஆசனங்களில் அமர்ந்திருந்தனர். அன்று இரவு அரசர் வஞ்சிமாநகர் திரும்பாமல் அங்கேயே தங்கிவிட்டார். மன்னருக்கும் அரசியாருக்கும் வேண்டுவனவற்றை செய்வதில் ஈடுபட்டிருந்த பணிப்பெண்கள் அவர்கள் உறங்கச் சென்றபோது நள்ளிரவுக்கும் மேலாகிவிட்டிருந்தது. மாளிகையின் இந்த சூழ்நிலையில் வண்ணமாலை அக்ரிபானாவை மறந்தே போனாள். உறங்கச் செல்லும் போதும்தான் அவளுடைய நினைவு வந்தது. திடுக்கிட்டு அவளுடைய அறைக்கு சென்று பார்த்தால் அங்கே அக்ரிபானா இல்லை. சுற்றுமுற்றும் எல்லா இடங்களிலும் ஒன்றும் சொல்லாமல் அவளாகவே தேடி பார்த்தாள். பிறகு மற்ற தோழி பெண்களிடமும் விசாரித்தாள். அவர்களுக்கும் அப்போதுதான் அவளின் நினைவு வந்தது.
ஆள் ஆளுக்கு மூலை முடுக்கெல்லாம் தேடி பார்த்தும் அக்ரிபானாவை காணவில்லை. இந்த நள்ளிரவு நேரத்தில் அவள் எங்கே சென்றிருப்பாள்? வண்ணமாலைக்கு அந்த நேரத்தில் அவளுடைய தமையன் அகிலஸின் நினைவு வந்தது. அவனிடம் இந்த செய்தியை சொல்லி விசாரிப்போம் என்ற எண்ணத்துடன் மாளிகையின் முன்பகுதிக்கு சென்று அங்கிருந்த காவல் வீரனிடம் அகிலஸை அழைத்து வர கூறினாள். அவன் சென்று பார்த்துவிட்டு அகிலஸ் அங்கே இல்லை என்றான். ஏற்கனவே அக்ரிபானாவை காணாமல் தவித்து கொண்டிருந்த அவள் அகிலஸையும் காணவில்லை என்றதும் அதிர்ந்து போனாள். எங்கே போயிருப்பார்கள்? அகிலஸ் தான் அவளை அழைத்து சென்றிருக்க வேண்டும். ஆனால் முறையாக அரசியிடம் கேட்டு நல்ல முறையிலேயே அழைத்து சென்றிருக்கலாமே. இந்த நள்ளிரவில் எவரும் அறியாமல் ஏன் செல்ல வேண்டும்? இப்போது என்ன செய்வது? அரசு மாளிகையிலிருந்து அனுமதியின்றி இருவர் தப்பி சென்றார்கள் என்றுதான் இதற்கு பொருள். இந்த விஷயம் இதுவரை தன்னோடு மட்டும் இருந்தது. இப்போது அகிலஸ் அங்கே இல்லை என்பது காவலர்களுக்கும் தெரிந்துவிட்டது. நேரம் அப்போது கடைசி சாமம் நடந்து கொண்டிருந்தது. இந்த நேரத்தில் அரசியாருக்கு இதை தெரிவிப்பது முறையாக இருக்காது. ஆனால் இரவு காவலர்களிடம் இதை தெரிவித்து உடனே அவர்களை தேடச் சொல்வோம். அதுதான் இப்போதைக்கு செய்யக்கூடியது. இவ்வாறு முடிவு செய்து கொண்டு மாளிகையின் காவலர் தலைவனை அழைத்து நடந்தவற்றையெல்லாம் தெரிவித்தாள். அவர்களை தேடும் பணி அந்த நள்ளிரவு கடந்த பொழுதில் தொடங்கியது. படுக்கைக்கு சென்ற வண்ண மாலையின் கண்கள் மூட மறுத்தன. மகாராணியார் கேட்டால் என்ன பதில் சொல்வேன்? மன்னர் வேறு இங்கே தங்கி இருக்கிறார். செய்தி மன்னர் வரை சென்றுவிட்டால் பிறகு என்ன நடக்குமோ? இவ்வளவு நாட்கள் இருந்துவிட்டு இந்த பெண் போகும்போது ஒருவருக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் திருட்டுத்தனமாக அல்லவா வெளியேறி இருக்கிறாள்? இதற்கு என்ன காரணம்? நாளை மறுநாள் தானே அவளுடைய தமையன் இங்கிருந்து செல்ல வேண்டும் என்று கூறியிருந்தான். இப்போது இவள் இவ்வளவு அவசரமாக புறப்பட்டு சென்றதற்கு இடையில் ஏதேனும் நடந்தது காரணமாக இருக்குமோ? இளவரசர் அவ்வப்போது இங்கு வந்து இவளை பார்த்து குதூகலமாகவும் குறும்பாகவும் பேசிவிட்டு செல்வார். மாளிகைக்கு வந்துவிட்டாலும் இவளை சந்திப்பதற்குள் எவ்வளவு இடையூறுகளை தாண்டி வர வேண்டியிருக்கும். இப்படி படாத பாடுபட்டு வளர்த்த காதலை புறம் தள்ளிவிட்டு ஓடிவிட்டாளே, ஒருவேளை இளவரசரிடம் நம்பிக்கை இழந்திருப்பாளோ? இவ்வாறு சிந்தித்து கொண்டே வந்த வண்ண மாலைக்கு சட்டென்று வேணாட்டு அரசர் தம் புதல்வியை செங்குட்டுவருக்கே திருமணம் செய்து கொடுக்கப் போவதாக சூளுரை செய்வது போல உரத்த குரலில் உறுதியாக சொல்லியதையும், நாளை தன் மகளே அவரை மணந்து பேரரசியாக இந்த அரண்மனையில் வாழ்வாள் என்று கூறியதும் பளிச்சென்று நினைவுக்கு வந்தது. ஒருவேளை வேணாட்டு அரசரை கூறியதை கேட்டு மனமிடிந்து நம்பிக்கை இழந்து இனி இந்த அரண்மனையில் இருக்க இயலாது என்று எண்ணி போய்விட்டாளோ? ஆம், அதுதான் காரணமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இவ்வளவு நாட்கள் செல்வ பசுங்கிளி போல தனது மழலை மொழியில் பேசி எல்லோருடனும் அன்புடன் பழகி வந்தவள் இப்படி செய்வாளா? இளவரசர் அக்ரிபானாவுடன் குறும்புத்தனமாகவும் குதூகலமாகவும் விளையாடியதை கண்டும் காணாமல் இளம் பிள்ளைகள் இயல்பு என்று அரசியார் தவிர்த்து விட்டிருந்தாரே, கொஞ்சம் கூட முகம் சுளித்து கண்டித்ததில்லையே. இப்படியெல்லாம் நல்லபடியாக இருக்கும்போது இந்த வேணாட்டு அரசரால் வந்த வினைதான் இது.
ஒரு வழியாக இவ்வாறாக காரணத்தை கண்டுபிடித்தாள் வண்ணமாலை. ஆனாலும் அக்ரிபானா அரசியாரின் அனுமதியின்றி அரண்மனையிலிருந்து வெளியேறியது தண்டனைக்குரிய குற்றமல்லவா? பிடிபட்டால் என்ன செய்வார்களோ என்று அச்சத்தால் நடுங்கினாள் வண்ணமாலை. இவ்வாறு பலவிதமாக எண்ணிக்கொண்டிருந்ததில் நேரம் போனதே தெரியவில்லை. விரைவில் விடிய போகிறது என்பதை பின்புற நந்தவனத்து மரங்களில் கூடு கட்டியிருந்த பறவைகள் பல்வேறு விதமான ஒலிகளில் அறிவித்தன. அவற்றை செவியில் வாங்கிய வண்ணமாலை எழுந்து மாளிகையின் முகப்பிற்கு சென்று காவலர்கள் ஏதேனும் செய்தி அறிந்து வந்தார்களா என்று பார்த்தாள். ஒருவரும் இன்னும் திரும்பி வரவில்லை. ஒரு செய்தியும் தெரியவில்லை. விடிந்ததும் அரசமாதேவியாரை கண்டு முதல் வேலையாக அக்ரிபானா அந்த புறத்தில் காணவில்லை என்ற செய்தியை தெரிவித்துவிட வேண்டும் என்று முடிவு செய்தாள். முதல் நாளே அரசவை முடிந்ததும் நேராக வேளாவிக்கோ மாளிகைக்கு சென்ற மன்னர் இரவு வஞ்சி மாநகர் திரும்பவில்லை என்ற செய்தி தெரிந்ததும் அதிகாலையில் எழுந்த உடனேயே புறப்பட்டு வேளாவிக்கோ மாளிகைக்கு வந்தார். அங்கே மாளிகையின் வாயிலில் நின்றிருந்த காவல் வீரர்களில் ஒருவன் இளவரசரை வணங்கி அந்த புறத்தில் இருந்த யவன நாட்டு பணிப்பெண் அரசியின் அனுமதியின்றி வெளியேறிவிட்டதாகவும் குதிரை கொட்டடியில் இருந்த அவளுடைய தமையனையும் காணவில்லை என்றும் செய்தி தெரிவித்தான். என்ன, அக்ரிபானாவையும் அக்கிலசையும் காணவில்லையா? எங்கே சென்றார்கள்? என்ன நடந்தது? காவலர்களை துருவி துருவி கேட்டும் காணவில்லை என்பதை தவிர மேற்கொண்டும் ஒரு விவரத்தையும் அவர்களால் சொல்ல இயலவில்லை. தன்னை மீறிய பதற்றத்துடன் உள்ளே விரைந்தார் இளவரசர். கூடத்தில் இரவு ஏற்றப்பட்ட பாவை விளக்குகள் இன்னும் ஆங்காங்கு எரிந்து கொண்டிருந்தன. பணிப்பெண்கள் எழுந்து அங்குமிங்கும் நடமாடிக் கொண்டிருந்தனர். அவர்களில் ஒருத்தியை அழைத்து வண்ணமாலையை அழைத்து வர சொன்னார் இளவரசர். பணிப்பெண் சென்று இளவரசரின் வருகையை தெரிவித்ததும் உடனே அங்கு வந்தாள் வண்ணமாலை. இளவரசரை கண்டதுமே அவள் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகியது. இரவு முழுவதும் அவள் தூங்கவில்லை என்பது அவள் சிவந்த கண்களிலிருந்தும் வாடி கன்றிய முகத்திலிருந்தும் தெரிந்தது. அவளை கண்டதும் கோபத்துடன், வண்ணமாலை, அக்ரிபானா எங்கே? என்ன நடந்தது? திடுமென்று யாரிடமும் சொல்லாமல் இங்கிருந்து செல்ல காரணம் என்ன? எப்போது முதல் காணவில்லை? அப்போது நீங்களெல்லாம் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? அடுக்கடுக்கான கேள்வி கணைகள் அவளை நோக்கி பாய்ந்தன. நடந்ததை எல்லாம் அச்சத்தால் நடுங்கும் குரலில் சொல்லி முடித்தாள் வண்ணமாலை. மன்னரும் அரசமாதேவியாரும் இன்னும் விழிக்கவில்லை என்றும் அவர்கள் மேல் மாட கூடத்தில் உறங்குகிறார்கள் என்றும் தெரிவித்தாள். அடுத்த கணம் இளவரசர் அங்கே நிற்கவில்லை. வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல அங்கிருந்து தமது புரவியில் ஏறிக்கொண்டு துறைமுகத்தை நோக்கி பறந்தார். மீதியை இறுதி அத்தியாயத்தில் காணலாம்.